Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 12th மேத்தமெட்டிக்ஸ்ல applications of matrix and determinants என்ற சாப்டர்ல எக்ஸாம்பிள் 1.4 தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? Example sum, example 1.4. Okay, 1.4ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. A matrix is a non-singular matrix. Non-singularனா என்னது? Determinant of A is not equal to 0. ஓகேவா? Of odd order. Of odd order. Odd orderனா அதோட ஆர்டர் வந்து என்னவா இருக்குமா? ஆட் நம்பரா இருக்குமா? ஓகேவா? ப்ரூவ் that நம்மள ப்ரூவ் பண்ண சொல்றாங்க. ஓகேவா? Prove that, show that, verify that எல்லாமே சேம் தான். நம்ம அது கரெக்டா இல்லையான்னு சொல்லணும். எப்படியும் கரெக்டா தான் இருக்கும். ஓகேவா? Determinant of adjoint A is positive. பாசிட்டிவா அப்படின்னு நம்ம ப்ரூவ் பண்ண போறோம். ஓகேவா? பார்க்கலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் ஏ மேட்ரிக்ஸ் இருக்கு. இந்த ஆட் ஆர்டர் இல்லையா? ஆட் ஆர்டர் நம்ம ஆட் நம்பர் சீக்வன்ஸா நம்ம எழுதுவோம் இல்லையா? எப்படி எழுதுவோம்? இப்படி எழுதலாமா? 2m plus 1 எழுதலாமா? 2m plus 1னா 2m power 2mன்றது 2ஆல எந்த நம்பர் மல்டிப்ளை பண்ணாலும் அது ஈவன் நம்பரா மாறிடும். கரெக்டா? அந்த ஈவன் நம்பர் கூட ஒரு 1 ஆட் பண்ணா அது ஆட் நம்பர் ஆயிடும். இது ஆட் நம்பர்ஸோட சீக்வன்ஸ். ஓகே ஓகே, இப்ப நம்ம எல்லாருக்கும் ஒரு ப்ராப்பர்ட்டி தெரியும். என்ன ப்ராப்பர்ட்டி தெரியும்? தியரம் 1.9ல இருக்கு. ஓகேவா? தியரம் 1.9 பேஜ் நம்பர் 8ல ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு. அந்த ப்ராப்பர்ட்டி படி நம்மளுக்கு என்ன தெரியும்னா, adjoint A is equal to determinant of adjoint A is equal to determinant of A power n minus 1. இதுதான் தியரம் 1.9. ஓகேவா? From theorem 1.9. Okay, இதை எடுத்திருக்கோம். ஓகேவா? அதுலயே ப்ரூஃப்லாம் இருக்கு. ஓகே, இதுல இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம யூஸ் பண்ணி தான் இந்த சம்மை ப்ரொசீட் பண்ண போறோம். Okay, determinant of adjoint A தான் நம்மள கேட்குறாங்க பாசிட்டிவானு. அப்ப என்ன பண்ண போறோம்? டிட்டர்மினன்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ எடுத்துட்டு இது இருக்கு இல்லையா, இது ஆர்டரா எடுத்துக்க போறோம். ஆர்டர் n. Okay, இங்க இருக்க என்னுக்கு சப்ஸ்டியூட் பண்ணுவோம். அப்ப adjoint of A is equal to determinant of A, n இருக்கிறது என்ன சப்ஸ்டியூட் பண்ணோம்? 2m plus 1. ஓகேவா? 2m plus 1 minus 1. Okay, இப்போ இந்த ப்ராப்பர்ட்டியில நம்ம சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிடும். என்ன தெரியும்? Determinant of adjoint A equal to பாசிட்டிவா நெகட்டிவா தெரிஞ்சிடும். ஓகேவா? இப்போ இந்த நெகட்டிவ் சைன், நெகட்டிவ் ஒன்னும் பாசிட்டிவ் ஒன்னும் கேன்சல் ஆயிடும். ஓகே, நெகட்டிவ் ஒன்னும் பாசிட்டிவ் ஒன்னும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? 2mன்னு வரும். ஓகேவா? என்னன்றது 2m ஆயிடும். 2m. இப்போ 2mனா என்னது? எம்ன்றது எனி நம்பர். ஓகேவா? எம்ன்றது வந்து 0 1 2 இன்ஃபினிட்டி வரைக்கும் என்ன நம்பர்ஸ் வேணா இருக்கலாம். ஓகே, இதுல எது கூட 2 மல்டிப்ளை பண்ணாலும் அது என்னவா ஆயிடும்? பாசிட்டிவ் நம்பரா தான் இருக்கும், நெகட்டிவா இருக்காது. ஈவன் நம்பரா இருக்கும். அதே மாதிரி இது பாசிட்டிவா இருக்கும், எப்பயுமே நெகட்டிவ் ஆகாது. அதே மாதிரி நம்ம என்ன பண்றோம்? ஸ்கொயர் பண்ற மாதிரி கணக்கு இது. 2mல ஸ்கொயர் பண்ற மாதிரி. இப்ப எதை நம்ம ஸ்கொயர் பண்ணாலும் நம்மளுக்கு பாசிட்டிவ்ல தான் கிடைக்க போகுது. -1 ஸ்கொயர் பண்ணாலும் 1 தான் கிடைக்க போகுது. 1 ஸ்கொயரை நம்ம ஸ்கொயர் பண்ணாலும் 1 தான் கிடைக்க போகுது. ஓகேவா? 2m. ஓகேவா? நம்ம ஸ்கொயர் பண்றோம். ஓகே, அதனால இந்த 2m பவரா இருக்கும்போது டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ பாசிட்டிவா தான் இருக்கும். இது பாசிட்டிவ். அப்ப இது பாசிட்டிவ்னா அட்ஜாயிண்ட் ஏவும் positive. Okay, therefore determinant of adjoint A, determinant of adjoint A is positive அப்படின்னு நீங்க எழுதிட்டு hence proved போட்டுருங்க. Hence proved. Thank you.